இப்போ நான் பார்க்க போகிறது plus two maths seventh chapter example seven point four பார்க்க போகிறோம். இப்போ S of t equal t cube divide by three minus t square plus three எனும் விதிப்படி ஒரு துகள் நகரும் தூரம் அமைகின்றது. எந்தெந்த நேரங்களில் அதன் திசைவேகமும் முடுக்கமும் பூஜ்ஜிய மதிப்பை அடையும்? நமக்கு பாருங்கள், இப்போது ஒரு ஃபார்ம் படி ஒரு விதி கொடுத்துருக்காங்களா? இது வந்து ஒரு துகள்னு கொடுத்துட்டாங்க. இது நகரும் தூரத்தை வந்து நம்ம கேட்குறாங்க, சரிங்களா? அது வந்து எந்த டைமில் வந்து எந்த திசை வேகத்துலேயும் முடுக்கத்துலேயும் பூஜ்ஜிய மதிப்பு பெறுது அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே வந்து எஸ்ன்றது பார்த்திங்கன்னா இடப்பெயர்ச்சி, சரிங்களா? இப்போ இங்கே எஸ் ஆஃப் டீன்றது வந்து இடப்பெயர்ச்சி, டீன்றது வந்து டைம்னு தெரியும். திசை வேகத்தை பார்த்திங்கன்னா நம்ம வந்து வீண் எடுப்போம், முடுக்கத்தை வந்து ஏன் எடுப்போமா? அதை வச்சு இதை கண்டுபிடிச்சி திசை வேகம் முடுக்கம் கண்டுபிடிச்சிட்டு நேரம் கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இடப்பெயர்ச்சியின் சமன்பாடு எடுத்து எழுதிக்கலாமா? கொஷினில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? S of t equal t cube divide by three minus t square plus three. இதுதான் இடப்பெயர்ச்சிக்கான சமன்பாடு, சரிங்களா? இப்போ இதை வச்சு ஃபஸ்ட்டு திசைவேகம் பாருங்கள். திசைவேகம் திசைவேகத்துக்கான சமன்பாடு நமக்கு தெரியும். We equal, திசைவேகத்துக்கான சிம்பிள் we, சரிங்களா? We equal D நமக்கு பார்த்தீங்கன்னா இப்போ டிஎஸ் டிவைட் பை டிடின்னு வருமா? ஏன்னா இதை வந்து ஒரு டைம் வ வகைப்படுத்த போகிறோம், சரிங்களா? இப்போ ஈக்குவல் இப்போது டிஎஸ் ஃபஸ்ட்டு இந்த எஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க? D three T T three divide by three minus T two plus த்ரீன்னு கொடுத்துருக்காங்களா? இப்போது இப்போ கொடுத்துருக்கிறத வந்து எடுத்து எழுதிக்கலாம் பாருங்கள். இந்த க்யூபுன்றது வந்து ஒரு தடவை நம்ம எடுத்து பெருக்க போகிறோம், ஒன்று கழித்து மேலே எழுதுவோமா? அப்போ எழுதும் போது என்ன வரும்? இப்போ டி க்யூபுன்னு இருக்குது, மூணு டி ஒன்று குறைச்சி மேலே மூணில் ஒன்று போயிடுச்சு ரெண்டு, அப்போ ஸ்கொயர் டிவைட் பை இந்த மூணு அப்படியே வரும், மைனஸ் அதே இப்போ ரெண்டு ஸ்கொயர்னு இருக்கா? இந்த மேலே இருக்கிற அடுக்கில் இருக்க ரெண்டு மறுபடியும் எழுது எடுத்து நம்ம எழுதுவோமா? அப்போது ரெண்டு டீன்னு வரும். ரெண்டில் ஒன்று கழிச்சா ஒன்று, இங்கே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலாலும் ஒன்று தான். ப்ளஸ் மூணு வகைப்படுத்தும் போது ஜீரோ ஆயிரும் நமக்கு, சரிங்களா? இப்போ இங்கே பெருக்கல்ல இருக்கிற ஒரு மூணு வகுத்தில் இருக்கிற ஒரு மூணு கேன்சல் ஆயிருமா? மீதி என்ன இருக்குது? T square minus two t. Zero போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான், சரிங்களா? இது திசை வேகம். இப்போது முடுக்கம் கண்டுபிடிக்கலாமா? முடுக்கம் பண்ணிட்டீங்கன்னா ஏன்னு எடுப்போமா? ஏ ஈக்குவல் இது வ இது வகைப்படுத்துறதுக்கு பார்த்தீங்கன்னா டிவி டிவைட் பை டிடின்னு எடுப்போமா? இப்போ டிவி என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? T square minus two t. இது எப்படி எடுத்து எழுதலாம்? இங்கே எடுத்து எழுதும் போது இங்கே டி ஸ்கொயர்னு இருக்குது, அப்புறம் ரெண்டு ஒரு தடவை இங்கே பெருக்குவோம், ஒன்று கழித்து மேலே அடுத்து எழுதுவோமா? அப்போது டி ஸ்கொயர்ன்றது டூ டி மேலே ஒன்று கழிச்சா ஒன்று வரும், மைனஸ் ரெண்டு டி என்ன ஒன்று, அப்போது ஒன்று, சரிங்களா? ஈக்குவல் டூ டி மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு. இது முடுக்கத்துக்கான ஆன்சர், சரிங்களா?
இப்போது திசை வேகத்துக்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம், முடுக்கத்துக்கான ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். கொஷின் என்ன கேட்குறாங்க? ஜீரோவாக இருக்கும்போது என்ன மதிப்பு கேட்டிருக்காங்களா? அப்போது திசை வேகம் இதை பார்த்தீங்கன்னா திசை வேகத்துக்கு வி ஜீரோன்னும் போது என்ன மதிப்புன்னா விக்கு ஜீரோ கொடுத்துடலாமா? இப்போ என்ன திசை வேகம் ஜீரோ மதிப்பாக்கும்போது என்ன ஆன்சர்னு கேட்டுருங்க. இப்போ we equal zero எனில் இப்போ என்ன வருங்க? திசைவேகம் விக்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? T square minus two T கண்டுபிடிச்சிருக்கோமா? Equal zero. ஏன்னா இப்போ வந்து நம்ம v equal t square minus two t, விக்கு இந்த வந்து ஜீரோ கொடுத்துருக்கோம், அதை அப்படி மாற்றி எழுதியிருக்கோம். சரிங்களா? இங்கே வின்னும் போது விக்கு பதில் ஜீரோ அப்ளை பண்ணியாச்சு. இப்போ எல்லாம் காமன் என்ன வெளியே எடுக்க முடியுங்க? டி இருக்குங்க, டி ஸ்கொயர் இருக்குது. இப்போ டி வெளியே எடுத்துடலாமா? உள்ள என்ன இருக்கும்? T into t t square minus ரெண்டு இன்ட்டு டி ரெண்டு டி ஈக்குவல் ஜீரோவா? இப்போது இந்த ஜீரோ வந்து ரெண்டுத்துக்கும் தனித்தனி பிரித்து கொடுக்கலாமா? இப்போ first t equal zero comma t minus ரெண்டு ஈக்குவல் ஜீரோன்னு வருமா? டி ஈக்குவல் ஜீரோ இது அப்படியே வந்துடும். இந்த பக்கம் ப்ளஸ் ரெண்டாக்கிறது இங்கே வந்துச்சுன்னா மைனஸ், சரி மைனஸ் ரெண்டாக்கிறது இந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் ரெண்டாக மாறுமா? அப்போ டி ஈக்குவல் ப்ளஸ் ரெண்டு. சரிங்களா? இது திசைவேகம் பி வந்து ஜீரோன்னு கொடுக்கும்போது. அதே போல் பாருங்கள், முடுக்கம் ஏ ஈக்குவல் ஜீரோன்னு கொடுக்கலாமா? அது கொடுக்கறதுக்கு முன்னாடி இது நம்ம எடுத்து எழுதிக்கலாம். டி ஈக்குவல் ஜீரோ மற்றும் டி ஈக்குவல் ரெண்டு எனும்போது இந்த மதிப்பில் தான் திசைவேகம் வந்து ஜீரோவாக இருக்குது. எனும்போது திசைவேகம் பூஜ்ஜிய மதிப்பு பூஜ்ஜிய மதிப்பாகும். சரிங்களா? அடுத்து பாருங்கள், முடுக்கம். முடுக்கம் ஏ ஈக்குவல் ஜீரோ எனில் ஏ ஈக்குவல் ஜீரோன்னும் போது ஏன் என்ன பிடிச்சிருக்கும்? டூ டி மைனஸ் ரெண்டா? இங்கே A equal two t minus ரெண்டு, நம்ம ஏ ஜீரோன்னு எடுத்துருக்கோமா? அப்படி மாற்றி எழுத போகிறோம். ஏன்னா இப்போ A equal two t minus ரெண்டு, இங்கே ஏ ஈக்குவல் ஜீரோன்னு போடும்போது இங்கே ஜீரோ வருமா? அதை அப்படியே மாற்றி டூ டி மைனஸ் ரெண்டு ஈக்குவல் ஜீரோ அப்படின்னு எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ ரெண்டுலேயும் காமனாக என்ன இருக்குது? ரெண்டு இருக்கா? இப்போ ரெண்டு வெளியே எடுத்துடலாமா? இப்போ ரெண்டு வெளியே எடுத்துகிட்டு உள்ள வரும், டி மட்டும் வரும், மைனஸ் இங்கே எதுவுமே இல்லை, ஒன்று இருக்கிறது அர்த்தம். சரிங்களா? இப்போ ஒன்று ஈக்குவல் ஜீரோன்ட்டு வருமா? இப்போ இந்த பக்கம் பெருக்கலுக்கு ரெண்டு, இந்த பக்கம் வகுத்தில் வருமா? இப்போ டி மைனஸ் ஒன்று ஈக்குவல் ஜீரோ டிவைட் பை ரெண்டுன்னு வரும். ஜீரோவால் எதை கூட்டினாலும் சாரி கூட்டினாலும் கழிச்சாலும் அதே நம்பர் கிடைக்கும். பெருக்குனாலும் வகுத்தாலும் நமக்கு வந்து அது இப்போ ஜீரோ. அப்போது வகுக்கும் போது ஜீரோ வருமா? இப்போ டி மைனஸ் ஒன்று ஈக்குவல் ஜீரோ. நமக்கு டி மதிப்பு மட்டும்தான் வேணும். அந்த பக்கம் மைனஸ் ஒன்னாகிறது இந்த பக்கம் ப்ளஸ் ஒன்னாக மாறுமா? இப்போ டி ஈக்குவல் ப்ளஸ் ஒன்று. சரிங்களா? இதை எடுத்து எழுதிக்கோங்க. இந்த ஃபோர் டி ஈக்குவல் ஒன்று எனும்போது முடுக்கமானது பூஜ்ஜிய மதிப்பு பெறும். சரிங்களா? பூஜ்ஜிய இல்லை பூஜ்ஜிய மதிப்பாகும். சரிங்களா?